இயற்கை பேரழிவு வருவதை முன்கூட்டியே உணர்த்தும் வந்து ஓர்பிஸ்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது ஓர்பிஸ் எனப்படும் துடுப்பு மீன் தான் வந்து அபூர்வமான அரிதான மீனினமாக இருக்கிறது. இது பாம்பு போல வளைந்து நெளியும் நீளமான உடல் வாகுவை வந்து கொண்டிருக்கும். இந்த துடுப்பு மீன் வந்து குடும்பத்தில் 4 இனங்கள் வந்து இருக்கிறது. அவற்றுள்ள வந்து ராட்சத துடுப்பு மீன்கள் தான் வந்து இந்த குடும்பத்தின் மிகப்பெரிய உறுப்பினர். ஒரு ராட்சத துடுப்பு மீன் வந்து பார்த்திங்கன்னா 11 மீட்டர், அதாவது 36 அடி நீளம் வரை வளரக்கூடியதாம். அது மட்டுமின்றி 270 கிலோ, அதாவது 600 வந்து பவுண்டு எடை கொண்டதாக வந்து இந்த ராட்சத துடுப்பு மீன்கள் வந்து இருப்பதாக உறுதிப்படுத்தப்படாத தகவலாக இருக்கிறதானா. ஆனால் கடலுக்குள்ளே 200 முதல் பார்த்தீங்கன்னா 1000 மீட்டர் ஆழத்துக்குள்ளே தான் இவை வாழுமாம். அதனால் வந்து கலிபோர்னியா கடல் பகுதியில் இதனை வந்து அரிதாக காண முடியுமாம். இவை வந்து பார்த்தீங்கன்னா பசிபிக், அட்லாண்டிக் மற்றும் பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடலில் வந்து ஆழ்கடல் நீரிலையும் வந்து காணப்படுகிறதாம். இவை பார்த்தீங்கன்னா சராசரியாக 10-12 ஆண்டுகள் வாழக்கூடியவையாக இருக்கிறதாம். சில ஆராய்ச்சியாளர்கள் பார்த்தீங்கன்னா ஜெயண்ட் ஓர்பீஸ் ஆழ்கடலில் வந்து 25 ஆண்டுகள் வரை வாழக்கூடும் என்று கூறுறாங்களாம். மற்ற மீன் இனங்களுடன் வந்து ஒப்பிடும்போது அவற்றின் ஆயுட்காலம் வந்து ஒப்பீட்டளவில் வந்து நீண்டது. அவற்றின் ஆழ்கடல் வந்து வாழ்விடம், உணவு முறை, மற்றது கடல்ல வந்து அவை எதிர்கொள்ளக்கூடிய ஏதேனும் ஒரு சாத்தியமான அச்சுறுத்தல்கள், இதெல்லாம் வந்து ஒரு காரணிகள் அவற்றின் ஒட்டுமொத்த ஆயுட்காலத்தையும் வந்து பாதிக்கலாம். இதன் முதுகு பகுதி வந்து பார்த்திங்கன்னா தனித்துவமான ஒரு சிவப்பு நிற துடுப்பு அமைப்பை வந்து கொண்டிருக்கிறது. அதுவே வந்து எளிதாக நீந்துவதற்கு வந்து உதவி செய்கிறது. இந்த மீனுக்கு கூடுதல் அழகையும் கொடுக்கிறதுன்னு சொல்லலாம். வணிக ரீதியாக சிறிய அளவில் வந்து இந்த மீன்கள் வந்து பிடிக்கப்படுகிறது என்றாலும் ஓர்பீஸ் அரிதாகவே வந்து உயிருடன் வந்து பிடிக்கப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா அதன் வந்து ஜெலட்டினஸ் நிலைத்தன்மை காரணமாக அதனை வந்து சாப்பிடுவதற்கு உகந்ததாக கருதப்படவில்லையா. ஜப்பானில் வந்து இந்த ஓர்பீஸ் எனப்படும் துடுப்பு மீன்கள் வந்து ரியூகோ நோ சுகாய் என்று வந்து அழைக்கப்படுகிறதாம். அதாவது கடல் கடவுளின் வந்து அரண்மனை, தூதர், பெரிய நில அதிர்வு இந்நிகழ்வதற்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவை ஆழ்கடலில் இருந்து தோன்றியதாக வந்து புராண கதைகள் கூறுகிறதாம். பரவலான ஒரு பேரழிவையும் அணுசக்தி பேரழிவையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி 2011 வந்து டோகூகா அப்படின்ற ஒரு பூகம்பம் வந்தது இல்லையா, அது வந்து சுனாமிக்கு முன்னதாக வந்து ஜப்பானின் துடுப்பு மீன்கள் கரை ஒதுங்கியதாகவும் ஏராளமான தகவல் வந்தன. இது அவற்றின் வந்து சகுன நிலை குறித்த ஒரு நம்பிக்கையை வந்து வலுப்படுத்துகிறதுன்னு கூட சொல்லலாம்.
அதே மாதிரி இந்த ஓர்பீஸ் எச்சரிக்கை என்பது பார்த்தீங்கன்னா டும்ஸ்டே மீன் அப்படி என்றும் அழைக்கப்படுகிறதாம். ஓர்பீஸ்கள் கடலில் வந்து மேற்பரப்பில் வருவது வர இருக்கும் இயற்கை பேரழிவுகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா பூகம்பங்கள் மற்றது சுனாமிகள் ஏற்படுவதற்கான முன்னறிவிப்பை வந்து குறிப்பதாகவும் கூறப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஓர்பீஸ் எனப்படும் துடுப்பு மீனை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பூகம்பம் போன்ற பேரழிவுகள் வந்து விரைவில் ஏற்பட போகிறது என்பதற்கான உயர் சக்திகளின் எச்சரிக்கை அறிகுறியாக இருக்கிறது என்பது புராண கதையாக இருக்கிறதாம். குறிப்பாக ஜப்பானிய நாட்டுப்புற கதைகளில் தான் உள்ள இந்த மூட நம்பிக்கையை வந்து மக்கள் நம்புகிறாங்கன்னு சொல்லலாம். இந்த கட்டுக்கதை வந்து 17ஆம் நூற்றாண்டை வந்து சேர்ந்தது. மேலும் வந்து துடுப்பு மீனின் மேற்பரப்பு எதிர்கால இயற்கை பேரழிவுன்னு வந்து முன்னோடி என்று கூட கூறப்படுகிறது. 2011ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பேரழிவை ஏற்படுத்திய வந்து டோகாகு பூகம்பம் மற்றது வந்து சுனாமிக்கு சற்று முன்னர் ஜப்பானிய பல ஓர்பீசுகள் வந்து 20 துடுப்பு மீன்கள்னே சொல்லலாம் கரை ஒதுங்கியதை தொடர்ந்து தான் இந்த நம்பிக்கை வந்து வலுப்பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது நாட்டுப்புற கதைகள் பரவலாக அறியப்பட்டாலும் துடுப்பு மீன்களை பார்ப்பதற்கும் பூகம்பங்களுக்கு இடையே வந்து நேரடி தொடர்பு இருப்பதாக வந்து விஞ்ஞானிகள் பொதுவாக வந்து நம்புவதில்லை. மீன்கள் திசை திருப்பப்படலாம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நோய்வாய்ப்பட்டு கரை ஒதுங்கக்கூடும் அல்லது வந்து நில அதிர்வு நடவடிக்கைகளால் வந்து ஏற்படும் நெருக்கடி அழுத்தத்தில் வந்து ஏற்படும் மாற்றங்கள் அவற்றை மேற்பரப்புக்கு கொண்டு வரக்கூடும் என்று அவர்கள் வந்து கூறுறாங்க. ஆனால் இவை அறிவியல் சான்றுகளால் வந்து நிரூபிக்கப்படவில்லைன்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.